நந்தா படத்துல ராஜ்கிரண் சார் ஒரு டைலாக் சொல்லுவாரு, நந்தானா எல்லாருக்கும் தெரியணும், நந்தாவை பார்த்தா எல்லாம் பயப்படணும், மனசுக்குள்ள அப்படி ஒரு ஆசை, அப்படிதான் இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு இந்த நந்தான்ற இடத்த தூக்கிட்டு பாலான்னு போட்டாலும் இந்த இடம் இந்த டைலாக் அப்படியே பொருந்தும்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இதற்கு நான் அப்படி நினைக்கல.
சரி,
ஏன் அப்படி நினைக்கலன்னா, நான் அப்படிப்பட்டவன் இல்லை.
ஆனா வெளியில ஒரு விஷயம் சொல்லும் ஆஹ்
வெளியே அப்படி வெளியே அப்படி ஒரு பேச்சு இருக்குது, அது எனக்கு நல்லாவே தெரியும். அது ஒரு இப்படி ஒரு ஷர்ட் போடுற மாதிரி அதை போட்டு போத்திருக்கேன், அவ்வளோதான்.
ஸோ இந்த இருபத்தி ஐந்து வருடத்துல ஒரு ரசிகரா பாலா சார் அட்லீஸ்ட் ஒரு பதினஞ்சு படமாச்சும் பண்ணியிருந்தா இன்னும் சூப்பரா இருந்துருக்குன்ற எங்களுடைய ஆசை. எதனால இந்த தாமதம் தெரிஞ்சுக்கலாமா?
என்னோட அதுக்கு முழுக்க முழுக்க நான் தான் காரணம். என்னோட சோம்பேறித்தனம், என்னோட என்னோட சுகங்களை நான் விட்டு கொடு விட்டு கொடுக்காம எதுக்கு கடுமையாக உழைச்சி என்ன பண்ண போகிறோம்?
சோம்பேறித்தனம்னா எப்படி எடுத்துக்கலாம் நாங்க?
அது படுத்துங்கிற சோம்பேறித்தனம் இல்லை.
சரி.
இப்போ என்ன இப்போ என்ன பண்ணலைன்னா என்ன, கொஞ்சம் லேட்டாக பண்ணுவோமே, கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணுவோமே அப்படின்றது அது தவறு தான்.
ம்.
இன்னொரு பத்து படமாவது பண்ணியிருக்கலாம். அதனால தான் அந்த இந்த இந்த ஃபங்க்ஷன் நடத்தின போது கூட நான் ப்ரொடியூசர் சுரேஷ் காமாட்சிட்ட, இதை பண்ணாதீங்க, நான் ஒன்றுமே பண்ணல, இன்னும் ஒரு ஏழு எட்டு படம் பண்ணியிருக்கேன், இதை போயிட்டு நீங்கள் இப்படி பண்ணுறது நல்லா இல்லை. இல்லைங்க, இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு, நீங்கள் சினிமாவுக்கு வந்து இல்லை, உங்கள் படம் ரிலீஸ் ஆகி ஃபஸ்ட்டு ஃபிலிம் ரிலீஸ் ஆகி அதை நான் கண்டிப்பாக பண்ணி தான் ஆவேன்னு சொல்லி அடம்பிடிச்சு பண்ணார். ஸோ ஒரு அளவுக்கு மேலே என்னால் மறுக்க முடியல. ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் அவங்க காட்டின அன்பு, இண்டஸ்ட்ரி என் மேலே காட்டின அன்பு வந்து என்னை ரொம்ப மலைக்க வச்சிருச்சு.
சரி, உங்களுக்கு எல்லா டைரக்டர்ஸும் அந்த முதல் படம் எடுக்கும் போது அந்த ஒரு முழு உத்வேகம் இருக்கும், இந்த சினிமாவே என் கையில நான் நான் என்னென்ன பண்றேன் பாடுறான்ற ஒரு வேகத்தோட வருவாங்க. நீங்க அதை ஒரு ஹண்ட்ரடுக்கு ஒரு மார்க் வச்சா எவ்வளவு நீங்க உங்களுடைய சினிமா பயணத்தை நிறைவு செஞ்சிருக்கீங்க, இல்ல என்னென்ன விஷயம்லாம் நீங்க பண்ணணும்னு நினைச்சதை பண்ணிருக்கீங்கன்னு நினைக்கிறீங்க?
இருபத்தஞ்சி சதவீதம் தான் முழுமையாக பண்ணியிருக்கிறேன். அதுலேயும் நிறைய குறைகளோட குறைகளும் இருக்குது. அதில் நான் ஒன்றும் பெருசாக சாதிச்சிட்டேன்னு சொல்கிறது எனக்கு எனக்கு அப்படி நான் சொன்னேன்னா அது எனக்கு தான் அசிங்கம், அது பொய்யா இருக்கும்.
சார், இந்த படங்களோட டைட்டிலே எடுக்கலாமே, பரதேசியா இருக்கட்டும், நான் கடவுள், இதெல்லாம் ஏதோ ஒரு வகையில ஒரு முரண் ஒரு முரணான ஒரு டைட்டில். ஸோ பாலா அவர்கள் கேரக்டராகவே ஏதோ ஒரு விஷயம் அவர்கள் சொன்னா மற்றவங்க என்ன திரும்பி பார்க்கணும், அது ஒரு இன்டென்ஷனா சொல்றதா இல்ல எனக்கு இயல்பா அதுதான் வருதுன்னு சொல்லலாமா? எப்படி சொல்லலாம் இது? இல்லை ஒரு உங்களோட தலைப்புகளா இருக்கட்டும் எல்லாமே அதை நார்மல் லைஃப்ல இருந்து ஒரு சின்ன ஒரு முரண். நீங்க அந்த உலகத்தை எப்படி பாக்குறீங்களா, நான் எப்படி பாக்குறேன், அது எதனால அப்படி இருக்கு?
அது ஒரு வகையான பைத்தியக்காரத்தனம் தான். இப்போ உதாரணத்துக்கு நீ கீழ்ப்பாக்கம் ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா, மென்டல் ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா, ஒரு ஒரு வார்டாக பார்த்துட்டு வர்றீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த கிரானிக் பேஷண்ட் இருக்கிற இடத்துல மாத்திரம் விட மாட்டாங்க. விடாமல் நம்ம கிராஸ் பண்ணி வந்தோம்னா அந்த பேஷண்ட்டு நம்ம மேலே கல்லை விட்டு எறிவான். என்ன அங்கெல்லாம் பார்த்துட்டு என்னைய பார்க்காம போகிற, என்னையும் திரும்பி பாரு, என்னையும் பார்த்து என்னை என்ன பார்த்தும் பேசிட்டு போ அப்படின்னு. அது ஒரு வகையான அட்டென்ஷன் கிரியேஷன் தானே. அதனால இது ஒரு பாதி பைத்தியக்காரத்தனம், பாதி வந்து அட்டென்ஷன் கிரியேட் பண்ணுறது.